வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், நீதிபதியே கடும் கோபத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளை கேள்வி கேட்டுவிட்டார்கள். தற்பொழுது அதிரடியான மாற்றங்கள் செந்தில் பாலாஜியின் வழக்கில் நடக்குமா? செந்தில் பாலாஜியின் வழக்கில் கடந்த வாரமே செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்கள் என்று, ஆதாரங்கள் அனைத்தையும் முழுமையாக நீதிமன்றத்தில் கொடுப்பார்கள் என்று அறியப்பட்ட செய்தி தற்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீதிபதி முன்பாக இன்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியின் வழக்கை மீண்டும் விசாரணை செய்வதற்காக 3 வாரங்கள் அவகாசம் வேண்டும் என்று நீதிபதியிடம் மனு ஒன்றை கொடுத்திருப்பதால் கடும் கோபமடைந்த நீதிபதி, உங்களுக்கு எத்தனை நாட்கள் தான் அவகாசம், இந்த வழக்கை உடனடியாக விசாரணை செய்ய மாட்டீர்களா? பிணைய கைதியாக வைத்திருக்கின்ற செந்தில் பாலாஜி அவர்களை இனியும் கால அவகாசம் கேட்டு அவருக்கு எத்தனை மாதங்கள் தான் சிறையில் அடைப்பீர்கள் என்பதற்கேற்ப நீதிபதிகள் கேள்விகளை கேட்டுள்ளனர். இதற்கு அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து ஆளுநர் RN Ravi அவர்களிடம் இருந்து முழுமையான ஆவணங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும், அது கிடைத்த பிறகே இந்த விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்றும் கூறியுள்ளனர். இதனால் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கில் நீதிபதி ஆதரவாக இருக்கிறாரா அல்லது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்து விடுமா? ஆதாரங்கள் அனைத்தையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செப்டம்பர் 18ஆம் தேதி வழக்கு நடைபெறும் பொழுது இந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் இருந்தால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இதனால் செந்தில் பாலாஜி வழக்கில் கடைசி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி இரவோடு இரவாக கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று வரை நீதிமன்றத்தில் காவலில்தான் நீடிக்கப்பட்டு இருக்கிறார். அவருக்கு எதிரான ஆவணங்கள் அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளால் வெளிப்படுத்த முடியவில்லை. விசாரணை தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை வைத்து அரசியலாக்க வேண்டாம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் அரசியல்வாதிக்கு கீழ் செயல்படக்கூடாது, அரசாங்கத்திற்கு கீழ்தான் செயல்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். தற்பொழுது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தீர்ப்பு வரும் என்று திமுகவினர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டால் நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு எதிராகத்தான் தீர்ப்புகளை வழங்கும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. இந்த வழக்கு செப்டம்பர் 18ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.